அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா அமேசானில், மீஷோவில் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பொருள் ஆர்டர் பண்ணும்போது அந்த பொருள் வந்து நல்லா இருந்துச்சா எந்த அளவுக்கு நம்மளுக்கு திருப்தியாக இருக்குமோ, அதே பொருள் அந்த நல்லா இருக்காத போது எந்த அளவுக்கு சேடாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு நான் வாங்கணும்னு சொல்லிட்டு மீஷோவில் வந்துட்டு ஹார்டின்லாம் போட்டு வைப்போம்ல, நம்ம கொஞ்ச நாள் கழித்து வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற பொருளில் ப்ராடக்டில் தான் இதுவும் ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ஸ் கிட்ட வந்து நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், ஆன்லைன் ஷாப்பிங்கில் நம்ம ஒரு பொருள் ஆர்டர் பண்ணுறோம், நம்மளுக்கு வந்து ஜிபே பண்ணுங்க அப்படின்னு அவங்க உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வீட்டில் என்ன தேவைன்னாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்லாம் நம்மளுக்கு வாங்குறதுக்கு அவங்க காசு தர மாட்டாங்க. உடனே ஒரே ஒரு பதில் அவங்க வச்சுருப்பாங்க, என்ன தெரியுமா, உனக்குன்னு ஒரு காசு கொடுக்குறேன்ல செலவுக்கு, நீ ஏதாவது வாங்கி தின்றதுக்கு அந்த காசில் நீ வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்களே ஒழிய, ஆனால் நம்மளுக்குன்னு வந்து காசு இதுக்குன்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காசையும் நம்ம சிறுக சிறுக சேர்த்தி வச்சு ஒரு பொருள் நம்ம ஆர்டர் பண்ணும்போது அந்த பொருள் வந்து நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த பொருள் வந்து நல்லா இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து நான் ஹார்டின் போட்டு வச்ச பொருள் பார்த்திங்கன்னா இதுதான் எண்ணெய் பாட்டிலு. இது வந்து கண்ணாடி ஆயில் பாட்டிலு. ரொம்ப நாளாக நானும் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். சரி நம்மளும் ஒரு தடவை வாங்கி தான் பார்க்கலாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நமக்கு வீட்டில் வந்து எண்ணெய் பாட்டில் இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி கண்ணாடியில் யூஸ் பண்ணுற ஒரு சுகமே வந்து ஒரு அலாதி தான். நானும் இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரி மாதிரி இதை ரொம்ப நாளாக வந்து ஆர்டர் போட்டு வச்சுருந்தேன். சரி போட்டு நம்ம ஒரு நாளாவது இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே வந்துட்டு ஆயில் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா அந்த கீழே ரிவ்யூ எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்டார்லாம் கொடுப்பாங்க. அதிலலாம் தேடி தேடி தொலைவி எத்தனை ஸ்டார் கொடுத்துருக்காங்க, 3 ஸ்டார், 4 ஸ்டார், 4.5 இந்த மாதிரி ஸ்டார்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த ஸ்டார் இருக்கிறதெல்லாம் சில நேரத்தில் ஹார்டின் போட்டு வச்சுருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அந்த கண்ணாடி பாட்டில் உடஞ்ச மாதிரியெல்லாம் வந்துட்டு பிக்லாம் வந்திருக்கும், வீடியோலாம் எடுத்து அனுப்பியிருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட அந்த பொருள் வந்து சேர்ற வரைக்கும் நம்மளுக்கு எத்தனை யோசனை இருக்கும் தெரியுமா? ஆனால் வந்துட்டு ப்ராடக்ட் வந்த உடனேயும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன் சொல்லுங்கள், ப்ராடக்ட் வந்து அவ்வளோ ஒரு நல்லா சூப்பராக இருந்தது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பர்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி அதோட மேல் டாப் இருக்குங்களா, அந்த மூடுற அந்த பாட்டிலோட மூடியும் நல்லா ஹெவியாக இருந்தது. இதோட காம்போ ஆஃபரில் நான் என்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் தான் போட்டேன். இதிலே வந்துட்டு பெப்பரு சால்ட்டு போடுற அந்த வந்துட்டு காம்போ ஆஃபர் இருந்தது. ஆல்ரெடி வந்து நம்ம தான் வந்து டிமார்ட்டில் ஆல்ரெடி அது வாங்கிட்டோமே, நம்மளுக்கு அந்த காம்போ வேண்டான்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி காம்போ ஆஃபர் தான் போட்டேன். உண்மையிலே சொல்லணுன்னா ப்ராடக்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்டாக இருந்தது. அதனால் இதை நான் ரொம்ப லைக் பண்ணேன். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து நான் வந்து போட்டது வந்து வேறது, ஆனால் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்தது. வந்தும் போதே பார்த்தா இந்த ப்ராடக்ட் வாங்கும் போதே கையோட ரிட்டன் அவர்கிட்டயே கொடுத்து விட்டுடலான்ற மாதிரி இருந்தது சைஸு. ஆனால் வந்துட்டு மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணி நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னா அவங்க வந்து ரிட்டன் வாங்கிட்டு போக மாட்டாங்க. அடுத்த நாள் வேற ஒருத்தங்க தான் வந்து ரிட்டன் வாங்கிட்டு போவாங்க.
அந்த மாதிரியான ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி வந்து காய்கறி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிக் சைஸில் தான் நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஸ்மால் சைஸு டப்பா, ஒரு டப்பா அளவுக்கு தான் நான் வந்து ஆர்டர் போட்டேன். ஆனால் அந்த டப்பாலேயே அந்த 3 ப்ராடக்ட்டுமே வந்துருச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிடிக்கல. எல்லாம் வந்து ஒரு இந்த கலர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் டார்க்காக இருந்தது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஷேடோ மாதிரி இருந்தது. ஷேடோ கலரில் இருந்ததா எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஒரு அரை கிலோ அளவுக்கு கூட இந்த டப்பாவில் பிடிக்காது. நான் வந்து ஆர்டர் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் டப்பா ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அந்த மூடி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நல்லா இல்லை, லைட் வெயிட்டாக இருந்தது. அதனால் அதை ரிட்டன் போட்டு விட்டேன். அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து எனக்கு விழுந்துருச்சு. ஆனால் வந்துட்டு அவர் கூட ஷாப்பிங் போயிருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஹோல்சேல் பிளாஸ்டிக் கடைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தார். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு டப்பா மாதிரி தான் பார்த்தேன். அப்புறம் தான் எனக்குள்ளே ஒரு ஐடியா வந்துச்சு. சரி, நம்ம 3 ஐட்டம் இருக்க மாதிரி ஒரு ட்ரே மாதிரி வாங்கிக்கிட்டா நம்ம 3ஆ வந்து ஃபில் பண்ணிக்கலாமா, ஒரே இடத்துலையும் வந்துட்டு அடங்கிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. இது உண்மையிலேயே சொல்லணுன்னா நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கை விட நேரில் போய் நம்ம ஒரு கடையில் போய் நம்ம பொருளை எடுத்து பார்த்து வாங்கும்போது அது நம்மளுக்கு வந்து மன திருப்தியோடு தான் இருக்கும். அப்படியேப்பட்ட பொருள் தான் இது நான் வாங்கிட்டு வந்தது. இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவி குவாலிட்டியாக இருந்தது. இப்போ வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி வந்து 3லேருந்து 4 கிலோ வரைக்கும் பிடிக்கும். இப்போ நான் தனியாக பார்த்த ஒரு பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா 150 ரூபா 160 ரூபா சொன்னாங்க. இதை அப்படியே நான் செட்டோடவே வந்துட்டு 330 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் பேக் சைடில் வந்து சேட்டான் கடையில் தான், ஹோல்சேல் கடையில் தான் வாங்கினேன். அவர் ஸ்டார்டிங் பார்த்தோன்னே 370 ரூபா அப்படின்னு சொன்னார். நானும் எவ்வளோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசி பேசி பார்த்தேன். ஆனால் அவர் 40 ரூபாய்க்கு மேலே குறைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், என்னால் அதை ஃபிட்டே பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹார்டாக இருந்தது. அதே மாதிரி அந்த குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த ஒரு பொருள் வந்து நல்லா இல்லாத போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவோமோ அதே அளவுக்கு அந்த பொருள் நல்லா இருந்துச்சா நம்மளுக்குள்ளே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதையும் உங்களுக்கு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த ஒரு புது பொருள் வாங்கிட்டு வந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து அதை ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு ஒரு ஹைஜீனிக்கு. அந்த அடுத்த நாளே எந்திரிச்சோடனே அது புது ப்ராடக்ட் ஆயிடுச்சே, அதனால் உடனே நம்ம யூஸ் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்ற மைண்ட் செட்லேயே தான் இருந்தது. அதனால் காத்தால எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் இதை செட் பண்ண ஆரம்பித்தேன். நீட்டாக அழகாக செட் பண்ணியும் பார்த்துட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். நல்லா இருந்தது ப்ராடக்ட்டு, நல்லா ஹெவியாக இருந்தது. உடனே வந்துட்டு செட் பண்ணி பார்த்தோன்னே வந்து மனசுக்கு வந்து திருப்தியாக இருந்தது. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்ன சைஸ் மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது ஒரு ஒரு ட்ரேலையே பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ அளவுக்கு கெப்பாசிட்டி பிடிக்கிற அளவுக்கு தான் இருந்தது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்த தக்காளியை வந்து அதில் ஃபஸ்ட்டு மேலே போட்டுட்டேன். இப்போ தக்காளியை போடுறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு பேப்பர் போட்டுட்டேன். நம்ம பேப்பர் போட்டு யூஸ் பண்ணுறனால அதில் இருக்கிற டஸ்ட்டு வந்து கீழே நம்ம ஏதாவது ஃபில் பண்ணி வைக்கும்போது அதில் வந்து விழாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நாலா பக்கமும் ஓட்டை இருக்குது, நல்லா காற்று வசதி இருக்குது. ஆனால் அதனால் ஒரு பேப்பர் போட்டுக்கிட்டால் கீழே வந்து டஸ்ட்டு விழாது. மேலே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 1.5 கிலோ அளவுக்கு யூஸ் போட்டேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா கால் டப்பா அளவுக்கு தான் முடிஞ்சது. வெங்காயம் வந்துட்டு பார்த்திங்கன்னா 4 கிலோ அளவுக்கு வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் வீடியோவில் 4 கிலோ அளவுக்கு பிடிக்கும். இன்னும் 1 கிலோ போட்டாலும் கூட அந்த டப்பாவில் வந்து பிடிக்கும். சின்னதாக ஒரு டிப்ஸ் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து வெங்காயத்தை வந்துட்டு ஸ்டோர் பண்ணும்போது அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய நாள் வந்து கெட்டு போகாமல் அழுவி போகாமல், வெங்காயத்தில் சில நேரத்தில் புழுவெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். கையோட ஆயில் பாட்டிலையும் நைட்டே வந்து கழுவி வச்சுட்டு தான் தூங்கினேன். காத்தால எந்திரிச்சு நல்லா தொடச்சிட்டு 1 லிட்ரு வந்துட்டு பேக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணி அதில் ஃபில் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக 1 லிட்ரு பிடிக்குதான்னு சொல்லிட்டு கரெக்டாக 1 லிட்ரு பிடிச்சதுங்க. ஒரு பாட்டிலில் மட்டும் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இன்னொரு பாட்டிலில் வந்து ஒரு முக்கால்வாசியும் அந்த வந்துட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஒரு கால்வாசியும் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கையோடு எடுத்துகிட்டு போய் எண்ணெய் பாட்டில் பழைய பாட்டில் எந்த இடத்துல வச்சுருந்தேனோ அந்த இடத்துல வச்சுட்டேன். இதெல்லாம் செய்யறதுக்கே எனக்கு மத்தியான நேரம் ஆயிடுச்சு. ஒரு பக்கத்தில் வந்து அரிசிக்கு ஊற போட்டுட்டு ஒலை வந்தோடனே அரிசியை போட்டுட்டேன். சாப்பாடும் வந்து வெந்து வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ மண் சட்டி வச்சுட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ வந்துட்டு ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக வந்து எண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்திட்டு ஜீரகம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு வரமிளகா கருவேப்பிலெல்லாம் சேர்த்திட்டு வெங்காயமும் பூண்டும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கிட்டேன். இதை வந்து லைட்டாக வந்து வணக்கிக்கிட்டேன். கலர்லாம் சேஞ்ச் ஆக தேவையில்லை. இதெல்லாம் நல்லா வணக்கிட்டு தக்காளியை பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளியை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். குழம்பு வந்து கொஞ்சம் கூட்டி வரணுன்றதுக்காக தான் நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இல்லை வந்து தக்காளி அறுத்து போட்டாலுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வச்ச நான் குழம்பு என்ன வச்சேன் அப்படின்னா முட்டை வந்து உடச்சி ஊற்றி புளி குழம்பு தான் வச்சுருந்தேன். தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் சேர்த்திக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்திக்கிட்டேன், மல்லித்தூள் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கிட்டேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிட்டேன். காரம் வந்து இன்னும் கூடுதலாக வேணுன்றவங்க இன்னும் ஒரு ஸ்பூன் கூட கூட சேர்த்திக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் காரத்தை வந்து நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து அந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்திட்டு அதையும் அலாசித்து ஊற்றிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியை சேர்த்திட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் வந்து குழம்ப கொதிக்க வைக்கணும். அப்போ பச்சை வாசம்லாம் போயிடும். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் சேர்த்திக்கோங்க. ஏன்னா முட்டை தோல்லாம் சில நேரத்தில் நம்ம உடச்சி ஊற்றும் போது குழம்புல உளுந்துட்டாலும் நம்மளுக்கு தெரியாது.
கையோட பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் வச்சு ஒரு கேசரி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிட்டேன். நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்திக்கிட்டேன். முந்திரி திராட்சையோட கலர் எல்லாம் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்திட்டு வந்துட்டு நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். அன்னாச்சி பழத்தோட கலர் வந்து எல்லோ, அதனால் வந்து நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்திருக்கிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்திக்கோங்க, வேணான்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளேவர் போட்டால் தான் பார்க்கறதுக்கும் வந்து அழகாக இருக்கும். வெள்ளை கலரில் செஞ்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால தான் வந்து லைட்டாக வந்து ஃபுட் கலர் சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 150 கிராம் வந்துட்டு ரவை சேர்த்திட்டு இதை வந்து நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியில் ரவை போட்டோடனே நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கட்டி கட்டி ஆயிரும். அதனால் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன் அன்னாச்சி பழத்தையும் கையோடு சேர்த்திக்கிட்டேன். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து கெட்டியான ஸ்டேஜில் வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 150 கிராம் சர்க்கரையை வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து நம்ம கிண்டி கொடுத்தோம்னா இதுவும் வந்து இலகுவாகும் சர்க்கரை போட்டோன்னையும். அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். இப்போது வந்துட்டு நான் கடைசியாக வந்து பைனாப்பிளோடைய ஃப்ளேவர் வரணும் அப்படின்றதுக்காக பைனாப்பிளோடைய எசன்ஸ் சேர்த்திக்கிட்டேன். கடைசியாக வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நெய் விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான அருமையான அன்னாச்சி பழம் கேசரி ரெடி ஆயிருச்சு.
சந்தோஷமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பரிமாறிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியது தான். இன்ஷா அல்லாஹ் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எனக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.